நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024 தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தமிழ், அது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி, ஸோ இந்த இரண்டு பாட பிரிவிற்கும் நம்ம என்ன செய்யறோம், 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு எக்ஸாம் வரக்கூடிய நாள் வரைக்கும் இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். கிட்டத்தட்ட 185 தேர்வுகள் உங்களுக்கு மேஜருங்கும் போது தமிழ், அதே மாதிரி ஹிஸ்டரி, சரிங்களா? மேஜர்ல இருந்து டெஸ்ட், அது Psychology அண்ட் எஜுகேஷன் இதுல இருந்து டெஸ்ட், ஜிகேல இருந்து டெஸ்ட், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இதுல இருந்து டெஸ்ட். சோ இத ஃபுல்லாமே இணைத்து 185 தேர்வுகள். சோ நிறைய ஆசிரியர்கள் வந்து இப்பதான் எனக்கு தகவல் தெரியுதுன்னு சொல்லி நீங்க நினைச்சிருங்க, இணைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சோ இந்த ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுல பிடிஎஃப் பிளஸ் ஆன்லைன் ரெண்டுலையுமே உங்களுக்கு எக்ஸாம் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். முடிந்த தேர்வாக இருக்கின்ற பட்சத்துல அதனுடைய பிடிஎஃப் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இனி வரக்கூடிய தேர்வை ஆன்லைன்லயும் எழுதிக்கலாம், பிடிஎஃப்லையும் எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு முதல் கட்டமாக நம்ம இந்த ஹிஸ்டரி தமிழ் பாடத்திற்கு டெஸ்ட் கொடுக்குறோம். இது போக psychology, education, GK, Tamil eligibility test இதற்கான மெட்டீரியல், சரிங்களா, உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். மெட்டீரியலை தொடர்ந்து கொஸ்டின் பேங்க்கும் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் கிரியேட் பண்றோம். அடுத்து பிராக்டிஸ் உங்களுக்கு நம்ம ஆரம்பிக்க போறோம். ஸோ ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைய தகவலாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது, ஸோ இந்த பாடங்கள் எடுத்திருக்கக்கூடிய தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஸோ தமிழை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், இதை தொடர்ந்து மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்களும் தொடர்ச்சியாக உங்களுடைய தகவலை கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ உங்க பாடத்திற்கு நம்ம கொஸ்டின் பேங்கா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ 5000ல இருந்து 7000 வரைக்கும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணி கொஸ்டின் பேங்க் மெட்டீரியல் அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதை நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல தமிழ், ஹிஸ்டரி, ஸோ இந்த ரெண்டு பாடத்திற்கும் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஷெட்யூல்ல, சரிங்களா, ஃபர்ஸ்ட் தமிழை எடுத்துக்கிறோம். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து முதல்ல என்ன செஞ்சிருக்கோம், இலக்கிய வரலாறு இதுல இருந்து தான் தேர்வு கொடுக்குறோம். இலக்கிய வரலாறுல இருந்து நம்ம தேர்வு கொடுக்கிறோம். சோ இரண்டாவது பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட், பள்ளி பாட புத்தகம். சோ அது இரண்டாவது கண்டென்ட்டா நம்ம கொடுக்கிறோம். மூன்றாவது மூல புத்தகம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 23 புத்தகங்கள் உள்ளடக்கியது. மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்ட தேர்வுன்னு சொல்லி உங்களுக்கு இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம், மூல புத்தகம், இது தமிழுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்.
சரிங்களா? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 13 புத்தகம் ஆத்தருடைய புக்ஸ்ல இருந்து சொல்லி 2 கேட்டகரியில உங்களுக்கு எக்ஸாம் கொடுக்குறோம். இப்ப இலக்கிய வரலாறுங்கிறது தமிழ் தேர்வாக போயிட்டு இருக்குது. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து 6th to 12th அந்த கண்டென்ட்ல உங்களுக்கு டாபிக் வைஸா டெஸ்ட் போயிட்டு இருக்கு. சோ தமிழ்ல உங்களுக்கு பாருங்க, முதல்ல மூவ அவருடைய இலக்கிய வரலாறு புத்தகம், அந்த தேர்வை நம்ம முடிச்சிட்டோம். சோ அதே மாதிரி தமிழ் அண்ணல் அவருடைய புக்கு, மதுச விமலானந்தம் அவர்களுடைய புக்கு, சோ அதெல்லாம் முடிச்சு இப்ப காக்கோ வேங்கடராமன், சரிங்களா, இவருடைய புக்கு முதல் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 40வது தேர்வுல நம்ம வந்துகிட்டு இருக்கோம். செகண்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 26 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், செகண்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு 26வது தேர்வை முடிச்சிருக்கீங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவங்க 40வது தேர்வை முடிச்சிருக்கீங்க. சோ இதுல 41 டாபிக் முடிஞ்சிருது. அதோட இலக்கிய வரலாறு முழு மாதிரி தேர்வு ஒரு 3 டெஸ்ட், அதோட ஃபுல் மாடல் டெஸ்ட்னு கிட்டத்தட்ட 45 தேர்வோட இலக்கிய வரலாறு உங்களுக்கு முடிஞ்சிருது. சோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் 45 செட்டு கொஸ்டின், ஒரு செட்டுல 100 கொஸ்டின் வரைக்கும் இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அப்ப 4500 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாளைக்கு ரிவிஷன் பண்ணும் பொழுது என்ன டாபிக்ங்கிறது எங்களுக்கு தெரியலங்கிறதா நிறைய பேர் தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்லக்கூடியது. அதனால நானுமே அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த 45 தேர்வுகள் முடிந்தோன, சரிங்களா, உங்களுக்கு இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய 45 தேர்வுகள் முடிஞ்சோன உங்களுக்கு 45 தேர்வுகளையுமே முழுமையாக உள்ளடக்கி அந்த 45ஐயுமே முழுமையாக தொகுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய கொஸ்டின் பிளஸ் ஆன்சர், சரிங்களா, கொஸ்டினும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஆன்சரும் 45 டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்க அப்படியே அதை பிரிண்ட் அவுட் எடுத்து ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கணும், சரிங்களா. இந்த 45 தேர்வு முடிந்தோன 26வது டெஸ்ட் முடிச்சவங்க 27, 28 முடிச்சு 45 வந்தோடனையும் உங்களுக்கு இலக்கிய வரலாறுன்ட்டு ஒரு புக்லெட்டே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த தேர்வுல கொஸ்டின் அண்ட் ஆன்சரா கொடுத்துருவோம். அதை நீங்க இலக்கிய வரலாறுக்கு இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம். பள்ளி பாட புத்தகத்துல 65 தேர்வு வரைக்கும், தேர்வு எண் 46ல இருந்து 65 வரைக்கும் இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட 20 டெஸ்ட் இருக்கும். இந்த 20 டெஸ்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இந்த டெஸ்ட் முடிஞ்சோன்னா மொத்தமா உங்களுக்கு தொகுத்து, ஏற்கனவே ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சோடனே நம்ம கொடுப்போம், கடைசிலையும் நம்ம தொகுத்து கொடுத்துருவோம். விட்டு போனவர்கள், இடையில் இணைந்தவர்கள், சோ இவர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி இடையில உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுது இந்த தேர்வுகளை அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கணும். அடுத்து மூல புத்தகத்தினுடைய கண்டென்ட் இது முடிஞ்சோடனே எல்லாமே முடிந்தோன உங்களுக்கு டோட்டலா தொகுத்து கொடுத்துட்டு தான் ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்குள்ள நம்ம என்ன செய்வோம் போறோம். அதனால ஆசிரியர்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆன்லைன் தேர்வுகளை எழுதுங்க. எழுத முடியாத பட்சத்துல உங்களுடைய பிடிஎஃப் நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ மொத்தமா எல்லா பிடிஎஃப்பும் உங்க கையில கிடைப்பதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்றோம், உருவாக்கி கொடுக்குறோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம அடுத்து ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், இலக்கிய வரலாறு புத்தகத்தின் தேர்வுகள் சொல்லி இந்த 45 தேர்வுகளோட கொஸ்டின் அண்ட் ஆன்சரை கொடுத்துறோம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பள்ளி பாட புத்தகம்னு சொல்லி நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு டோட்டலா கொடுக்க போறோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஆகவே ஆசிரியர்களை எதற்குமே பயப்பட வேண்டாம். சோ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ரிவிஷனை கைவிட்டுறாதீங்க. சோ இப்ப தேர்வு வைத்தாலும் வெற்றி பெற முடியும் என நிறைய ஆசிரியர்கள் பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க. கொடுக்கக்கூடிய தேர்வுகளை சிறந்த முறையில பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இது இன்னியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட்டை உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட்ல உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம், மொத்தம் வந்து 185 டெஸ்ட். இந்த 185 டெஸ்ட்ல பள்ளி பாட புத்தகம் மூல புத்தகம்னு கொடுத்துருக்குறோம். இந்த பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல் முடிஞ்சோன்னே தொகுத்து உங்களுக்கு மொத்த பிடிஎஃப்பும் நம்ம கொடுப்போம். இப்பவும் ஒவ்வொரு தேர்வு முடிஞ்சோனையும் கொடுக்குறோம். விட்டு போன இருந்தா கூடயும் நீங்க கடைசியில அதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். இடையில இணைந்து இருந்தாலும் அந்த குரூப்லயே உங்களுக்கு பிடிஎஃப் இருக்கும். ஸோ கடைசிலேயும் நம்ம அந்த தேர்வு முடிந்தோடனே தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். நம்மளுடைய இலக்கு என்பது 100% அரசு பணி. அதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. பணி உத்தரவாதத்துடன் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் இந்த தேர்வை கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இது போக ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அடுத்து ஒன்லைன் ப்ராக்டிஸ்னு நம்ம அடுத்து சைக்காலஜிக்கு நம்ம போக போறோம். இதை ஃபுல்லாமே கிடைக்கக்கூடிய காலத்தை பயன்படுத்தி அரசு பணியை உருவாக்கிக்கோங்க. 2024 உங்களுக்கான அரசு பணி ஆண்டாக அமைந்திட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.